ஒரு பத்து நிமிஷம் பேசி போட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம், சரியா? ரைட். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இப்போ நாங்கள் இன்றைக்கு அந்த முக்கியமான சீனி சம்பந்தப்பட்ட சில பிழையான இதுகள் இருக்கு சில ஆட்கள்கிட்ட. என்ன கழிச்சு பார்க்குறேன். இப்போ பின்னரத்தில் மருந்து எடுக்க வருவா, வந்த உடனே சீனியை செக் பண்ணோன்னா முந்நூற்றம்பது நானூறு இருந்தா அப்போ அவங்க இப்போ அந்த பேஷண்ட் கேட்கும் எப்படின்னு சொல்லிச்சுன்னா, இதில் எத்தனையை கழிச்சு பார்க்கணும், சரியானே? இது நம்மளோட கூட பேர்கிட்ட அந்த இது ஒன்று எப்படி சொல்லிச்சுன்னா, இந்த சாப்பிடாம பார்த்தா அதான் உண்மையான சீனி. இப்போ பார்த்தது நானூறு இல்லை இந்த சீனி. நான் இப்போ வேற கொள்ள டீ குடிச்சிட்டு வந்தேன், அதான் நானூறு. இப்போ வேற கொள்ள ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், அதான் நானூறு. என்ன இப்போ அன்றைக்கு வெள்ளிக்கிழமை பிரியாணியும் சாப்பிட்டு ஐஸ்கிரீமும் சாப்பிட்டு அதான் முந்நூற்றம்பது. இப்படி இதில் எத்தனையோ கழிச்சு பார்க்கணும்னு கேட்பாங்க. இந்த கழிச்செல்லாம் பார்க்கறல, அதாவது இப்போ உங்களுக்கு நீங்கள் சாப்பிடாம பார்க்குற சீனி எப்படின்னு சொல்லிச்சுன்னா, இரவைக்கு வாயை மூடி வச்சு போட்டு, சரியானே அண்ணே, வாயை மூடி வச்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து மணிக்கு பிறகு வாய் மூடுபட்டு, அதுக்கு பிறகு ஒன்றும் திங்காம இருந்து காலத்தால பார்க்குறதானே அது. மற்ற மிச்ச நேரம் பாருங்க, இப்ப இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு எட்டு மணி நேரம் தான் நீங்க வாய் மூடி இருக்கீங்க. என்ன ஒரு எட்டு மணி நேரம் தான் வாய் மூடி இருக்கு. மற்ற அவ்வளவு நேரம் வாய் திறந்திருக்கு. எத்தனை மணி நேரம்? ஆ பதினாறு மணி நேரம். காலத்தால இருந்து பதினாறு மணி நேரம், மூணுல ரெண்டு மணி நேரம், மூணுல ரெண்டு மணி, இருபத்தி நாலுல பதினாறு மணி நேரம் உங்களோட வாய் திறந்திருக்கு. சரியானே? டீல ஸ்டார்ட் பண்ணப்படுது, அதோட அப்பம் இல்லாட்டி ரஸ்க்கு பிஸ்கெட் அதுகள் இப்படி சாப்பிட்டு பிறகு காலை சாப்பாடு, அது பிறகு இடையில அதுகள், பிறகு பகல் சாப்பாடு, பின்னர் டீயோட என்னென்ன இப்படியே போகுது. அப்ப நம்மட பதினாறு மணித்தியாலமும் நம்மட சீனி எப்படி இருக்குன்னு சொல்லிச்சுன்னா முந்நூறுக்கு மேல இருக்கு. பதினாறு மணித்தியாலமும் முந்நூறுக்கு மேல, வாயை திறந்து வாய் மூடும் வரை நம்மட முந்நூறுக்கு மேல இருக்கு. சரியானே? வாயை மூடி வச்சு ஒரு காலத்துல பார்க்கணும் மட்டும் நூத்தி ஐம்பது. அப்ப நாம என்ன செய்யறோம்டா, எல்லாரும் ஃபாஸ்டிங் பார்த்து பார்த்து எந்த சீனி நெல்லம் எந்த சீனி நெல்லம் எல்லாரையும் சீனி நெல்லம். ஆனா கண் மங்குது, கால் வரைக்குது, கால் திமுத்து போகுது, கிட்னி பழுதாகுது, இதெல்லாம் நடக்குது. சீனியை பார்த்தா நூத்தி ஐம்பது. அப்ப என்ன என்ன விளக்கம் இது? ஆ? நாம கட்டுப்பாடு இல்லாம சாப்பிடுற, இரவைக்கு மட்டும் கண்ட்ரோலா இருக்கிற ஒன்று, இரவைக்கு மட்டும் சாப்பிடாம இருக்கிறது, அதால குறைய காட்டுது. மற்றது வெள்ளிக்கு நம்ம இந்த புதன்கிழமை சீனி பார்க்க போற நாளுண்டா அதுக்கு ரெடியாகி பாக்குற சில ஆட்கள் நம்ம குறைய காட்டணுமே டாக்டருக்கு, ஏசுவார் டாக்டர்னு போட்டு நாம என்ன செய்யற, கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிருந்து காலையில பார்த்தா நோமல். அப்ப ரிசல்ட்ஸ் எல்லாம் என்னன்னு சொல்லுது, நோமல்னு காட்டுது, சரியா? ஆனா அங்க வருத்தம் எல்லாம் கால் இரவைக்கு கால் பாதம் பத்துது, இரவையில விரலுக்குள்ள சுள் சுள்னு குத்துது, இரவைக்கு தூங்கையிலா, காலெல்லாம் மசாஜ் பண்ணணும், யாருனால காலை ஊண்டணும், சரியா? நரம்பு சாகுது, நரம்பு சீனி பாதிக்குது. அதான் அந்த கால் பாதம் பத்துல இருந்து அறிகுறி எல்லாம் என்ன, அந்த ஒரு சீலைக்குள்ளால பாக்குறாப்புல இருக்கு, புகைக்குள்ளால பாக்குறாப்புல இருக்கு, என்ன கண்மணியில வெள்ள படியுது, சரியா? அப்ப இப்ப இதெல்லாம் நூத்தி ஐம்பது ரூபா பாதிப்பா, இது தொண்ணூறு ரூபா பாதிப்பா? இல்ல, இதெல்லாம் வந்து இருநூத்தி ஐம்பது முந்நூறுக்கு மேல போனா தான் அந்த பாதிப்பெல்லாம் வரும். கண்ட்ரோல்ல இருந்தவங்களுக்கு நாற்பது வருஷம் சீனி வருத்தம் இருந்தாலும் உங்களோட கிட்னி பாதுகாக்கப்படும், கண்மணி பாதுகாக்கப்படும், பாத நரம்புகள் வரைக்காது, கட்டுப்பாடு இருக்கும், ஒன்றும் பாதிப்புகள் உபாதைகள் வராது. அப்ப நாங்க கட்டாயமா நீங்க இடையில இடையில சாப்பிட்டு ரெண்டு ஹவர்லையும் பார்க்கணும், சும்மா ரெண்டுமா பார்க்கணும், சும்மா போற டைம்ல எத்தனை பார்க்கணும். இப்ப நாங்க எங்கட இந்த மூலையில சீனி பிரஷர் இருபத்தி நாலு மணி நேரம் பார்க்கணும். இருபத்தி நாலு மணி நேரம். நீங்க தப்பே இல்லை, எனக்கு வேலைக்கு போனேன், வீட்டை வேலை, நேரம் இல்லைன்னு கதையே இல்லை. உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அந்த மூலையில அந்த அந்த மிஸ்ரிப்பா சீனி பார்ப்போம், ப்ரெஷர் பார்ப்போம், உங்களோட உடல் நிற உயரத்துக்கு அளவா இருக்கு, அந்த மூணும் வந்து செக் பண்ற இடம் தான் இது. இது இலங்கையில ஒரு ஹாஸ்பிட்டல்லையும் இருபத்தி நாலு மணி நேரம் செய்யறோம். சரிதானே? நாங்க சாயந்தரம் ஹாஸ்பிட்டல்ல இருபத்தி நாலு மணி நேரம் செய்யறோம். ஏன்னு சொல்லிச்சுன்னா நம்ம நம்ம ஆக்கள் கடும் பிஸி, அவங்களை பிடிக்கிற கடும் கஷ்டம். வீட்டை போய் பார்க்கறது தான் அடுத்த பிளான்ல இருக்கு ஒவ்வொரு ஆள், ஏன்னா நேரம் இல்லை ஒருத்தருக்கு. சரிதானே? அப்ப நாம இப்படி ஒரு வாய்ப்பு ஏற்படுத்திருக்கோம். நீங்க கொஞ்சம் டவுட்டா இருக்கி, இன்றைக்கு நாம அங்கஞ்செல்லாம் போய் சாப்பிட்டு எத்தனைக்கு வாங்க, இங்க ஒருத்தர் ஏழான்னு செல்ல மாட்டா, என்னை கொஞ்சம் சீனி பார்க்கணுமாச்சுன்னா பார்ப்பாங்க. அரசாங்கம் போதிய அளவுக்கு அந்த குத்தி பார்க்குற அந்த ஸ்டிப்ஸ் தந்திருக்காங்க. எந்த அரசாங்கத்துக்கு கிட்னி வருத்தம் வந்தா ஒரு ஆளுக்கு செலவழிக்கிற காசு இருக்கு தானே, அதை விட இது பரவாயில்லை, நூறு ரூபா தான் போகும் இந்த ஸ்டிப்ஸுக்கு. சரிதானே? ஒரு கிட்னி வருத்தம் வந்து அவருக்கு செலவழிக்கிற காசு கோடிக்கணக்கில் போகுது அரசாங்கத்துக்கு. ஒரு சிரம் ரத்தம் சுத்தி இறக்க செய்யறது இருபத்தையாயிரம் ரூபா. ஒரு கிழமைக்கு ரெண்டு ரெண்டு சரம் கிட்னியை சுத்தம் செய்யறதுக்கு ஐம்பதாயிரம் ரூபா ஒரு நோயாளிக்கு போகுது ஒரு கிழமைக்கு. அப்ப ஒரு மாத்தைக்கு அவருக்கு ரெண்டு லட்சம் ரூபா காசு போகும் டயாலிசிஸ் பண்றதுக்கு. அப்ப பாருங்க, அப்ப இலங்கை பூரா. அப்ப அதனால நீங்க சீனிய ரெண்டமாவும் பாருங்க. மற்றது மூணு மாத்தைக்கு ஒருக்கா பாக்குற டெஸ்ட் ஒன்று இருக்கு, அது கட்டாயம் நீங்க செய்யணும். சில டைம்ல எங்க ஹாஸ்பிட்டல்ல அந்த கெமிக்கல் இல்லைன்னு சொன்னா செய்யப்படாது. நீங்க பிரைவேட்ல சரி பா பார்க்கணும். நீங்க எவ்வளவு காசு செலவழிக்கும், ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா காசு வரும் மூணு மாத்தைக்கு ஒருக்கா. என்ன அந்த ஹெச்பி ஏ ஒன் சின்னு ஒன்று இருக்கு, மூணு மாத்தைக்கு ஒருக்கா பாக்குறது, அதை பாருங்க. பார்த்தா நீங்க மற்ற நேரங்கள்ல சாப்பிட்டதுகள் இருக்கு தானே. இப்ப நாம ரெண்டு மாத்தைக்கு ஒருக்கா மாத்தைக்கு ஒருக்கா தான் சீனியை பார்க்கணும். அது அந்த அண்டைய சீனி தானே, அது அந்த ரெண்டு மாத்தைய சீனி இல்ல, அண்டைய சீனி. நீங்க காலத்துல பாக்குறது அந்த அண்டைய சீனி தான், அதுக்கு முதல்ல உள்ள சீனி எல்லாம் தெரியா. அப்ப அந்த ஹெச்பி ஏ ஒன் சி மூணு மாத்தைக்கு ஒருக்கா பாக்குறத கட்டாயம் நீங்க எல்லாரும் ஞாபகப்படுத்தி டாக்டர் சொல்லி எழுதி பார்க்கணும். சரி, பாத்தீங்கன்னா அதை வச்சு பார்க்கலாம் சீனி படிஞ்சிருக்காண்டு, சீனியால பாதிப்பிருக்காண்டு பார்க்கலாம். சரிதானே? அது ஆறுக்கு ஏழு கடையில இருந்தா ஒரு அளவு கண்ட்ரோல், ஆறு குறைய இருக்கணும் நார்மலான ஆக்களுக்கு. சீனிக்கார ஆக்களுக்கு ஆறுக்கு ஏழு கடையில வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு பாதிப்புகள் வராது. இப்ப நம்ம கண்ணுல படிஞ்சிருக்கா, கிட்னில படிஞ்சிருக்கா, அந்த ஒவ்வொரு உறுப்பா துண்டு எடுத்து பார்க்க நம்ம பார்க்கல. அப்ப ரத்தத்துல அந்த செங்குருதி கலங்களை எடுத்து பாக்குறது, அதுல சீனி எவ்வளவு உறைஞ்சிருக்கு படிஞ்சிருக்குன்னு பாக்குறது தானே அது. அதை வச்சு நாம சொல்லலாம் இதே மாதிரி படிவு நம்மளோட உடம்பு எல்லாம் மற்ற இடங்கள்லயும் சீனி உறைஞ்சிருக்கும் படிஞ்சிருக்கும்னு பாக்குறது தானே அது. அதனால அந்த டெஸ்டையும் செய்யுங்க. தனிய சாப்பிடாம இருந்து பாக்குறத மட்டும் செய்து செய்து இந்த ரிப்போர்ட் நல்லம் சொல்லி நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா எல்லா வருத்தங்களும் சீனியால வர பாதிப்புகளும் உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கு.
அதனால இனி வருங்காலங்களில் நீங்க அந்த டெஸ்டையும் செய்யுங்க. இடைக்கிடைக்க சும்மா ஒரு நாலு மணிக்கு இப்போ இந்த காலையில் சாப்பிட்டு பகல் சாப்பாடுகள் எப்படி இருக்கு இந்த பார்த்துக்கொள்ளணும். என்ன இப்போ சீனிக்காராக்களுக்கு தேவை என்னன்னு சொல்லிச்சுன்னா நம்மளோட கண்ட்ரோல் எப்படி இருக்கு நான் பார்க்கணும். நம்மளுக்கு சீனி வருத்தம் பார்க்க தேவையில்லை. சீனி வருத்தம் நம்ம சீல் அடிச்சாச்சு. இப்ப நம்ம பார்க்கறது என்னண்டா, நாம சாப்பாடு நாம அந்த குளிசைக்கு ஏற்ற அளவுக்கு சாப்பிட்றோமா, சாப்பிட்ற அளவுக்கு டேப்லெட் போடுறோமான்னு பாக்குறேன்டா. நீங்க எப்படி பார்க்கணும்? சாப்பிட்டு ரெண்டு ஹவர்ல பாக்குறது. ஒரு நா ரெண்டு மணிக்கு சாப்பிட்டா நாலு மணிக்கு ஒரு தரம் வந்து செக் பண்ணி பாக்குறது. அப்ப நம்மளுக்கு விளங்கும், ரைட், இது இது நம்ம சாப்பிடக்கூடாது, இந்த இது சாப்பிட்டு தான் நம்ம கூடுது, அப்ப குறைக்கலாம், சோறு அளவு குறைக்கலாம். ஏன்னா அப்படி நீங்க கொஞ்சம் உங்களை உங்களை நீங்க அவரவர் வந்து நீங்க மெனக்கெட்டை தான் இதை கண்ட்ரோல் பண்ணலாம். சரியானே? இப்ப இலங்கையில இருக்கிற நல்ல டாக்டர் சீனி வருத்தத்துக்குன்னு சொல்லி அவர்கிட்ட போய் காட்டி போட்டு வந்து பட்டில பத்து இருந்தா சீனி உரையுமா? இல்லையே. அமெரிக்காவில் இருக்கிற நல்ல சீனி வருத்தத்துக்கு பிரபலம் உலகத்திலேயே பெரிய சீனி வருத்த டாக்டர் இருக்காருன்னா அவர்கிட்ட காட்டி போட்டு வந்து அந்த துண்டை கொண்டாந்து குளிசையை எடுத்துட்டு இங்க ஐஸ்கிரீம் எடுத்துட்டா போனேன்னு விட்டாக இல்லைன்னு போட்டு ஜூஸ் ஒன்று தந்தா குடிச்சிட்டேன் சீனி போட்டு, அது முந்நூறு வரை தான் செய்யும் எங்க காட்டினாலும் சரியா. அப்ப சீனி வருத்தத்துக்கு நீங்க சாதாரணமா உங்களோட கையில அன்றிக்கு நீங்க அங்க கட்டுப்படுத்தணும். நாங்க ஒவ்வொரு ரிப்போர்ட்டுக்கு ஏத்தாப்புல குளிசையை தந்துட்டு ஏறிப்போம். சரியானே? இப்ப எவ்வளவு குளிசை வந்திருக்கு? ஒன்று குறையாது ரெண்டு, ரெண்டு குறையாது மூணு, மூணு குறையாது நாலு, இவ்வளவு குறையாது இன்சுலின், இப்படியே கூட்டிட்டு போனா அதால இவ்வளவு பாதிப்பு வரும். அதனால தயவு செய்து நீங்க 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 கட்டுப்படுத்துங்க. பாதிப்புகள் வந்தா நீங்க மட்டும் சித்திரவதைப்படுறதில்ல, முழு குடும்பம், பிள்ளையில இருந்து ஹஸ்பண்ட்ல இருந்து ஒய்ஃப்ல இருந்து சகோதரங்கள் எல்லாருக்கும் பாதிப்பு. என்ன எல்லாருக்கும் பாதிப்பு தானே? எவ்வளவு பாதிப்புன்னு பாருப்போம். கால் கலட்டிருக்கு, விரல்ல புண், ஆறுது இல்லை, ஹாஸ்பிட்டல், வீடு, அந்த மற்ற பிள்ளைகளோட ஃபேமிலி லைஃப் அது பாதிக்கப்படும். என்ன உங்களோட பிள்ளைகளோட ஃபேமிலி லைஃபும் பாதிக்கப்படும் தானே? அப்ப அதனால நீங்க அந்த உபாதைகள் வராமக்கு ஆரம்ப கட்டத்துல கட்டுப்படுத்துறதுக்கு எல்லாரும் முயற்சி செய்வோம். பொறுமையா இருந்து இந்த விஷயத்தை கேட்டதுக்கு நான் நன்றி சொல்றேன். இந்த விஷயங்களை நீங்க வீட்டுகளையும் மற்ற ஆட்களுக்கும் சொல்லுங்க. இப்ப நான் படுத்த பதினஞ்சு பேருக்கு சொல்லி முழு முப்பத்தி ஐயாயிரம் பேருக்கும் சாயந்தரம் மாதிரி இருக்கிறார்கள் போகாது மெசேஜ். நீங்க உங்களோட வீட்டுகள்லையும் மற்ற ஆட்களுக்கும் சொல்லுங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. நீங்களும் வீட்டை வார ஆட்களுக்கெல்லாம் சீனி எல்லாம் குறைச்சி கொடுங்க. சரியானே? இனிப்பு பதார்த்தங்களை குறைங்க. என்ன ஸ்வீட்ஸ்களை வாங்குறது குறைங்க. குறைச்சிட்டு பழங்களை மற்ற தானியங்களால் செய்த உணவுகள், இப்போ வடை, இப்போ சோட்டிஸு பல வடையை சாப்பிட்றது, அப்படி ஏதாவது தானியங்களை செய்த உணவுகளை கொடுக்கறது, அப்படி இனிப்பு குறைந்த பழங்களை வைக்கிறது, அப்படி நம்மளோட அந்த இதுகளை நீங்களும் எல்லாரும் முயற்சி செஞ்சால் தான் நாம இதை கண்ட்ரோல் பண்ணலாம் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.